வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம். பழைய தமிழ் சினிமா பாடல்களில் கவிஞர்களின் கவிநயம், சொல்லாடல், கற்பனை திறன் இவற்றை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற பாடல் அந்தி மழை பொழிகிறது ஒவ்வொரு துளியிலும் உன்முகம் தெரிகிறது என்ற பாடல். படம் ராஜபார்வை, இசை இளையராஜா, பாடலாசிரியர் வைரமுத்து, இயக்குனர் சிங்கீதம் சீனிவாஸ், பாடியவர்கள் SP Balasubramanian, S Janaki, நடிகர்கள் கமலஹாசன், மாதவி. வெளிவந்த ஆண்டு 1981. படத்திற்கு கதை எழுதியிருப்பவர் கமலஹாசன். இவரது 100வது படமாகும். ராஜபார்வை படம் 1981ஆம் ஆண்டு வெளிவந்த படம். சிங்கீத சீனிவாசன் அவர்கள் டைரக்ஷன். கமல் அவர்களின் 100வது படம். இந்த படத்திற்கு அவரே கதையும் எழுதி நடித்து தயாரித்திருப்பார். இந்த படம் வியாபார ரீதியாக தோல்வியடைந்தாலும் பெஸ்ட் ஆக்டருக்கான ஃபிலிம்ஃபேர் விருதை பெற்ற படம். மாதவி கதாநாயகியாக நடித்திருக்கிறார். பார்வையற்ற ஒரு இந்து இளைஞனுக்கும் பணக்கார கிறித்துவ பெண்ணுக்கும் ஏற்படுகின்ற காதலையும் அவர்கள் சந்திக்கிற பிரச்சனைகளையும் விவரிக்கிறது இந்த படம். வேறொருவருடன் மாதவிக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட தேவாலயத்தில் திருமண ஒப்பந்தம் நிகழ்கின்ற நேரத்தில் அவரது விசும்பல் ஒளி மூலம் அவருக்கு திருமணத்தில் விருப்பமில்லை என்று உணர்ந்த கமல் தன் நண்பன் உதவியுடன் அவரை அழைத்து சென்று விடுகிறார் என்பதுதான் கதை. பாடல் வரிகளுக்குள் செல்லலாம். அந்திமழை பொழிகிறது ஒவ்வொரு துளியிலும் உன்முகம் தெரிகிறது, இந்திரன் தோட்டத்து முந்திரியே மன்மத நாட்டுக்கு மந்திரியே, அந்திமழை பொழிகிறது ஒவ்வொரு துளியிலும் உன்முகம் தெரிகிறது. அந்தி மழை பொழிகிறது, மாலை நேரத்து மழை பொழிகிறது, மழை துளியின் ஒவ்வொன்றிலும் உன்முகம் தெரிகிறது. காதலியை இவ்வாறு வர்ணிக்கிறார். மன்மதன் தோட்டத்து முந்திரியே, மன்மத நாட்டுக்கு மந்திரியே, மிக அழகான கவர்ச்சிகரமான பெண்ணே என்று வர்ணிக்கிறார். அடுத்து பெண் பாடுகிறார். தேனில் வண்டு மூழ்கும் போது பாவம் என்று வந்தால் மாது, நெஞ்சுக்குள் தீயை வைத்து மோகம் என்பாய், தண்ணீரில் மூழ்கிக் கொண்டே தாகம் என்பாய்.
தேனுக்குள் போதையில் மூழ்கும் போது மாது ஆகிய நான் வந்தேன். நெஞ்சுக்குள் தீயை வைத்து மோகம் என்பாய், தீ போன்ற மோகம் கொண்டவன் நீ. தண்ணீரில் மூழ்கிக் கொண்டே தாகம் என்பாய், தண்ணீரில் மூழ்கி கொண்டிருக்கும் போதே தாகம் எடுக்கிறது என்பாய். தனிமையிலே வெறுமையிலே எத்தனை நாளடி இளமையிலே, கெட்டன இரவுகள் சுட்டன இரவுகள் இமைகளும் சுமையடி இளமையிலே. தனிமையிலே தனிமையில் வெறுமையில் எத்தனை நாளடி இளமையில் கழிப்பது? கெட்டன இரவுகள் சுட்டன இரவுகள் இமைகளும் சுமையடி இளமையிலே. இரவுகள் தூக்கமின்றி கெட்டன, மனதை சுட்டன, இமைகளும் சுமைகளாய் போயின. அடுத்து தேகம் யாவும் தீயின் தாகம், தாகம் தீர நீதான் மேகம், கண்ணுக்குள் முல்லை வைத்து யார் தைத்தது, தண்ணீரில் நிற்கும் போதே வேர்க்கின்றது. தேகம் யாவும் தீயின் தாகம், தாகம் தீர நீதான் மோகம், கண்ணுக்குள் முல்லை வைத்து யார் தைத்தது, தண்ணீரில் நிற்கும் போதே வேர்க்கின்றது. நெஞ்சு பொறு கொஞ்சமிரு தாவணி கனவுகள் வீசுகிறேன், மன்மத அம்புகள் தைத்த இடங்களில் சந்தனத்தால் இணை பூசுகிறேன். சிப்பியில் தப்பிய நித்திலமே ரகசிய ராத்திரி புத்தகமே அந்திமழை பொழிகிறது. நெஞ்சு பொறு கொஞ்சம் இரு தாவணி கனவுகள் வீசுகிறேன், தாவணியால் உன் கனவுகளுக்கு வீசுகிறேன். மன்மத அம்புகள் தைத்த இடங்களை உனக்கு மன்மத அம்புகள் தைத்த இடங்களை சந்தனமாய் இணை மாற்றி பூசுகிறேன். சிப்பியில் தப்பிய நித்திலமே ரகசிய ராத்திரி புத்தகமே. சிப்பிக்குள் இருந்து சிப்பியின் அந்த உயிரினம் தப்பிய நித்திலமே ரகசிய ராத்திரி புத்தகமே. ராத்திரியில் படிக்கக்கூடிய புத்தகம் நீ. அந்திமழை பொழிகிறது, ஒவ்வொரு துளியிலும் உன்முகம் தெரிகிறது. அருமையான ஒரு நல்ல பாடல். பாடலாசிரியர் வைரமுத்துவின் அருமையான வரிகளில் எஸ்பி பாலசுப்ரமணியம் ஜானகியின் குரலில் இளையராஜாவின் இசையில் அருமையான பாடல். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பாடலுடன் சந்திக்கிறேன்.